Hey hi, welcome back to my channel. ரீசெண்டாக நான் ஒரு ஸ்டோரி படித்தேங்க. அந்த ஸ்டோரியில் நான் ரொம்ப இன்ஸ்பயர் ஆகிட்டேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அந்த ஸ்டோரி. ஸோ அதனால் நான் வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு நினச்சி இன்றைக்கி நான் அதை சொல்லுறேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நாள் நைட் டைமில் ஒரு பாம்பு வந்து வழி தடுமாறி என்ன பண்ணிடுச்சு அப்படின்னா, இந்த தச்சு வேலை செய்வாங்க இல்லையா, அவங்களோட கூடாரத்துக்குள்ளே போயிடுச்சுங்க. அங்கே என்ன வச்சுருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ரம்பம், புதுசாக ஷார்ப்பாக இருக்கக்கூடிய ஒரு ரம்பத்தை கொண்டு வந்து இப்படி சாய்ச்சி படுக்க வச்சுட்டு இருந்தாங்க. ஸோ இந்த பாம்பு அந்த வழியாக போ அந்த வீட்டுக்குள்ளே போனதுனால என்ன பண்ணிருச்சு அப்படின்னா, ஒரு மூலையில் போயிட்டு அந்த ரம்பம் வச்சுருக்கிற இடத்துல போய் உரசிடுச்சு. ஸோ அது உரசின உரசில் அதனோட வாலில் வந்து கொஞ்சமாக அடிபட்டுருச்சுங்க. அடிப்பட்ட உடனே நமக்கு எல்லாம் என்ன ஆகும், அடிப்பட்ட உடனே சட்டு நமக்கு கோவம் வரும், இல்லைன்னா அப்பா நம்ம கத்த ஆரம்பிச்சிருவோம். ஸோ இந்த பாம்பு அந்த மாதிரிலாம் பண்ண முடியாது இல்லையா, உடனே டக்குன்னு திரும்பிடுச்சு. திரும்பிட்டு என்ன இருக்குது அப்படின்னு பார்த்துச்சு. பட் ஆனால் அதனால ஐடென்டிஃபை பண்ண முடியல. ஸோ அங்கே ஏதோ ஒரு பொருள் இருக்குது, யாரும் நம்மளை வந்து நமக்கான நம்மளுடைய பகையாளி அங்கே இருக்காங்க அப்படின்னு நினச்சி என்ன பண்ணிடுச்சுன்னா கொத்திடுச்சுங்க. கொத்தின உடனே அந்த ரம்பத்தில் விட அந்த ஷார்ப்பாக ஒரு பல் இருக்கும் இல்லையா, பற்கள் இருக்கும் இல்லையா, இப்படி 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 ஜிக்ஸாக்காக இருக்கும். ஸோ அந்த பற்கள் மேலே கொத்திடுச்சு. கொத்தின உடனே என்ன ஆயிடுச்சுன்னா, இந்த பாம்புக்கு இன்னும் வலி அதிகமாகிடுச்சு, ரத்தமும் வந்துருச்சு அதனோட வாயில். ஸோ இதை வந்து அக்செப்ட் பண்ண முடியாத அந்த பாம்பு என்ன பண்ணுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னையே நீ வந்து என்கிட்டயே நீ நேருக்கு நேராக நின்று சண்டை போடுறியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாம்பு வந்து கொஞ்ச நேரத்திலேயே வந்து முட்டாள்தனமாக ரொம்ப ஒரு கோலத்தனமாக என்ன பண்ணிடுச்சுன்னா, அந்த ரம்பத்தை வந்து இப்படி ஃபுல்லாக, நமக்கு தெரியும்ல இந்த பாம்பு இப்படி சுருண்டு கிடக்கும்ல, அது போல் வந்து அந்த ரம்பத்தை சுற்றி டைட்டாக இறுக்கமாக இறுக்கிடுச்சுங்க. அப்படி இறுக்குன உடனே என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, கொஞ்ச நேரத்துலேயே அதுக்கு வலிக்க ஆரம்பிச்சிருச்சு. அந்த வலியே வந்து அது அது நிதானப்படுத்திக்கிறதுக்குள்ளேயே என்ன ஆயிடுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பாம்பு வந்து ரெண்டாக துண்டாயிடுச்சுங்க. ஸோ அப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, அந்த பாம்பு வந்து ரொம்ப துடி துடிச்சு போய் ரொம்ப வலி அதிகமாகி அது ரொம்ப கஷ்டப்பட்டு என்ன பண்ணிடுச்சு அப்படின்னா இறந்தே போயிடுச்சு. ஸோ கொஞ்ச நேரத்துலேயே அந்த பாம்பு வந்து இறந்து போயிடுச்சு. ஸோ இதில் நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பாம்பு போல தாங்க நாமளும் என்ன பண்ணுறோம்னா, சில சமயத்தில் ரொம்ப கோவம் அதிகமாக நமக்கு வரும்போது உணர்ச்சி வசப்பட்டு அவசரப்பட்டு சில முடிவுகளை எடுத்துடுறோம். ஓகேங்களா? ஆனால் அந்த கொஞ்ச நேரம் கோவமாக இருக்கக்கூடிய நேரத்தில் நம்ம எடுக்கிற முடிவால் நம்மளுடைய அமைதியே பல வருஷத்துக்கு, பல மாதத்துக்கோ பல வருஷத்துக்கோ அது வந்து நம்மளுடைய அமைதியை கெடுத்துடுது. ஸோ நமக்கு ஒரு பழமொழி இருக்கும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தானத்தில் சிறந்த தானம் அன்னதானம் அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டோம். ஸோ இந்த ஒரு இதை வந்து இப்போ முதுமொழியாக வந்து பார்க்கணும் அப்படின்னு பண்ணும்போது, தானத்தில் சிறந்தது நிதானம் அப்படிங்கிற ஒரு முதுமொழிக்கு ஏற்ப போல் நம்மளோட சூழ்நிலை என்னதான் கஷ்டமாக இருந்தாலும் அந்த நிதானத்தை கைப்பிடிச்சிட்டு நம்ம வாழ்க்கையை கொண்டு போனோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம ஒரு கரெக்டான பாதையில் போவோம் அப்படிங்கிறதாங்க இந்த ஸ்டோரியோட மாரலாக நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஓகேங்களா? ஸோ எவ்வளோ கோவம் வந்தாலும் சட்டுன்னு ஒரு முடிவெடுக்க வேணாம். கொஞ்ச நேரம் நிதானமாக அதை யோசித்து நமக்கான டைம் எடுத்துகிட்டு நம்ம டிசைட் பண்ணி நம்ம லைஃப்பில் கொண்டு போகணும்னு நான் சொல்கிறேன். ஓகே, ஸோ இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
மீண்டும் இன்னொரு கதையோடு நான் வரேன். பாய்.